ஒரு கிராமத்துல ரொம்பவும் அன்பான ஒரு தாத்தா வாழ்ந்து வந்தார். அவர் பேர் கிருஷ்ணன். அவர் கொஞ்சம் ஏழை. ஒரு சின்ன குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருந்தா. ஒரு நாள் ஒரு கோடை மதிய வேளையில அவர் ஒரு ஆலமரத்தடியில ஓய்வு எடுத்துட்டு இருந்தார். அப்போ ஒரு ஒல்லியான வழி தவறி வந்த கோழி அவரிடம் வந்துச்சு. அதுவும் கிருஷ்ணன் தாத்தாவை மாதிரியே ரொம்ப பசியோட இருந்துச்சு. கிருஷ்ணன் தாத்தாவுக்கு அந்த கோழியை பார்த்தா பாவமா இருந்துச்சு. தன்னோட கடைசி சில அரிசிய அந்த கோழிக்கு கொடுத்தாரு. அந்த கோழிக்கு சுந்தரின்னு பேர் வச்சார். அன்றிலிருந்து சுந்தரி கோழி கிருஷ்ணன் தாத்தாவை விட்டு ஒரு நாளும் பிரியவே இல்லை. அது ஒரு உண்மையான நண்பனை போல அவர் எங்க போனாலும் கூடவே இருந்துச்சு. ஒரு நாள் காலையில கிருஷ்ணன் தாத்தாவுக்கு ஒரு ஆச்சரியம் காத்திருந்துச்சு. அது என்னன்னா, சுந்தரிக்கு பக்கத்துல வைக்கோல்ல ஒரு மினுமினுக்கும் தங்க முட்டை இருந்துச்சு. அவர் சுந்தரி கிட்ட, இந்த முட்டை நீ போட்டதான்னு கேட்டார். அது ஆமான்னு தலை ஆட்டுச்சு. அவருக்கு நம்பவே முடியல. ஆனா அந்த முட்டை நிஜமாவே இருந்துச்சு. அவர் அதை சந்தைக்கு கொண்டு போனாரு. ஒரு தங்க நகையை விற்பனை செய்பவரிடம் கொடுத்தாரு. அத அந்த வியாபாரி பார்த்துட்டு, இது சுத்தமான தங்கம்னு சொல்லி கிருஷ்ணன் தாத்தாவுக்கு நிறைய பணம் கொடுத்தாரு. அடுத்த நாள் சுந்தரி இன்னொரு தங்க முட்டையை எடுத்துச்சு. அப்புறம் இன்னொரு முட்டை. கிருஷ்ணன் தாத்தாவுக்கு நிறைய பணம் கிடைச்சது. கிருஷ்ணன் தாத்தாவோட வாழ்க்கை மாற ஆரம்பிச்சுச்சு. அவர் தன் குடிசையை சரி செஞ்சாரு. புது துணி வாங்கினாரு. தினமும் வயிறார சாப்பிட்டாரு. ஆனா கிருஷ்ணன் தாத்தா சுயநலவாதி இல்ல. அவர் தனக்கு கிடைத்த பணத்தை வைத்து தினமும் ஏழைகளுக்கு சுட சுட சாப்பாடு கொடுத்தாரு. தன் ஊரில் உள்ள பழைய பள்ளி கட்டிடத்தை மாட்டி
புதிய பள்ளிக்கூடத்தை கட்ட உதவினாரு. தண்ணி இல்லாத கிணற்றை தூர்வாரி சரி செய்து எல்லாருக்கும் சுத்தமான தண்ணி கிடைக்க செஞ்சாரு. ஒரு நாள் தூரத்து நகரத்திலிருந்து ஒரு பேராசைக்கார வியாபாரி கிருஷ்ணன் தாத்தாவையும் அவரோட அதிசய கோழியையும் பத்தி கேள்விப்பட்டாரு. அவர் கிருஷ்ணன் தாத்தா கிட்ட சுந்தரிய வாங்க நிறைய பணம் கொடுத்தாரு. ஆனா கிருஷ்ணன் தாத்தா புன்னகையோட அந்த வியாபாரிய மறுத்துட்டாரு. கிருஷ்ணன் தாத்தாவும் சுந்தரி கோழியும் அந்த கிராமத்துல உள்ள எல்லாருக்கும் உதவி செஞ்சுக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இந்த கிருஷ்ணன் தாத்தாவை போல நாமும் எல்லோருக்கும் உதவணும் குட்டீஸ். ஓகேவா? பாய், குட் நைட்.